வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா யத்திராஜன். சென்னை திருவொற்றியூரில் கொட்டப்படும் மருத்துவ கழிவுகளால் சுவாச பிரச்சினை மற்றும் தோல் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. சென்னை திருவொற்றியூர் மேற்கு பகுதி 7வது வார்டுக்கு உட்பட்ட வெற்றி விநாயகர் நகர் பக்கிங்காம் கால்வாய் அருகே மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவதாக பொதுமக்கள் புகார் எழுப்பி வந்தனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதே பகுதியில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவதாக அதிமுக கவுன்சிலர் டாக்டர் கார்த்திக் மருத்துவ கழிவு கொண்டுவரப்பட்ட லாரியை சிறைப்பிடித்து மாநகராட்சியிடம் ஒப்படைத்தார். ஆனால் திருவொற்றியூர் மாநகராட்சி வெறும் அபராதம் மட்டுமே விதித்துவிட்டு அந்த லாரியை விடுவித்தனர். அதன் பின்னர் அதிமுக கவுன்சிலர் டாக்டர் கார்த்திக் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. குப்பன் ஆகியோர் திருவொற்றியூர் மண்டல அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் இந்த மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவதை நிறுத்தியுள்ளனர். இந்நிலையில் மீண்டும் இதே பகுதியில் மருத்துவ கழிவுகள் மற்றும் தொழிற்சாலைகளில் இருந்து ரசாயனம் கலந்த பொருட்கள் கொட்டப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டு வைத்தனர். கொட்டப்படும் இந்த மருத்துவ கழிவுகளால் தங்களுக்கு சுவாச பிரச்சினை, தோல் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுவதாகவும் இதனை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், மழைக்காலங்கள் வந்தால் இப்பகுதி தாழ்வான பகுதி என்றும் இதனால் இந்த மருத்துவ கழிவுகள் மழை வெள்ளத்தின் போது அடித்து வரப்பட்டு குடியிருப்புகளில் சூழ்ந்து இதனால் தங்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் அருகாமையில் குப்பை கிடங்கு இருந்தும் ஆனால் அங்கு குப்பைகளை கொட்டாமல் இதுபோன்ற குடியிருப்பு பகுதியின் அருகாமையில் இருக்கக்கூடிய காலி இடங்களில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவதால் தங்களுக்கு நோய் தொற்று பாதிப்பு ஏற்படுவதாகவும் இதனால் சுவாசிக்க முடியாமல் நாங்கள் மிகவும் சிரமப்பட்டு வருவதாகவும் உடனடியாக சென்னை மாநகராட்சி தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம் சார், என்னோட பேர் வந்து மீனாட்சி. நாங்கள் வந்து திருவொற்றியூர் வெற்றி விநாயகர் நகரில் இருக்கிறோம். அங்கே வந்துட்டு காலி இடத்துல வந்து ரொம்ப குப்பையாக இருக்குது. பின்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் நிற்கிறதுக்கு பின்னாடி குப்பையாக இருக்குது, நிறைய குப்பையாக இருக்குது. அந்த குப்பையை வந்து என்னன்னு பார்த்தோம்னா எல்லாமே வந்து அது வந்து மருத்துவ கழிவு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தோம். பார்க்கும்போது நிஜமாவே அது மருத்துவ கழிவு தான். அதில் வந்துட்டு எல்லாமே இன்ஜெக்ஷனு, அப்புறம் வந்து நிறைய வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு யூஸ் பண்ணுற எல்லாமே இருக்குது, எல்லா குப்பையுமே இருக்குது அதில். இதை வந்து எங்களுக்கு கிளியர் பண்ணி தரணும். இதனால வந்து எங்களுக்கு நிறைய வந்து நோய் நிறைய ஏற்படுது, தோல் நோய் நிறைய ஏற்படுது, சுவாச கோளாறு நிறைய ஏற்படுது. இதனால நிறைய வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் செலவு நிறைய செஞ்சுட்டு இருக்கோம். இந்த கழிவை எதுக்கு இங்கே கொட்டணும்? ஏன் கொட்டணும்? இங்கே எவ்வளோ பொதுமக்கள் வாழ்றாங்க, அதெல்லாம் தெரியாம இந்த மாதிரி இது பண்றாங்க. ஆல்ரெடி நிறைய கொசு வேற, கொசு தொல்லையே தாங்க முடியல. இது வேறயா எங்களுக்கு சுவாச கோளாறு எவ்வளவு வருது தெரியுங்களா இந்த குப்பையால? நிறைய வந்து இன்ஜெக்ஷனு அது இதுவுமா தான் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ற இது மாதிரி தான் நிறைய இருக்கு இதுல.
வணக்கம் சார், நாங்கள் வெற்றி விநாயகர் நகர் திருவத்தூர்ல இருந்து பேசுகிறோம். என் பேர் மகாலட்சுமி. இங்கே வந்து ரசாயன கழிவு பொருள் அதிகமாக போட்டு வச்சிருக்கிறாங்க. நாங்கள் முதல் தடவை வந்து இங்கே வந்து பார்த்தோம். அப்போ வந்து இல்லைன்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணிட்டு ஆஃபீஸருங்கெல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சிரஞ்சி இங்கே இருக்குது, நீடியல் இருக்குது, குளுக்கோஸ் பாட்டிலும் இருக்குது, க்ளவுஸ் பாட்டிலும் இருக்குது, மாஸ்க் இருக்குது, எல்லா ரசாயன பொருளும் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து உடனடியாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களை கூப்பிட்டு வந்து காட்டுறோம். எல்லாத்தையும் பாருங்க. எங்களுக்கு ரொம்ப நாத்தடிக்குது. இதால கொசு இருக்குது. கொசு ஓவரா ஆயிட்டனால எல்லாருக்கும் அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி ஆயிடுச்சு, வயிற்று வலி வருது, குழந்தைங்க நிறையா இருக்கு, இங்க எல்லாருக்கும் பாதிப்பா இருக்கு. நீங்க தயவு செய்து இங்க வந்து பாருங்க. நாங்க உங்களுக்கு காட்டுறோம் அந்த பொருள் எல்லாம். நீங்க பார்த்துட்டு என்ன ஸ்டெப் எடுக்கிறீங்களோ அதை எடுங்க. இதுதான் சார் அவங்க யூஸ் பண்ண சிரஞ்சி. இது வென்பிளான்ல போடுற நீடியல். இதுதான் சார் அந்த ட்ரிப்பு பாட்டில், யூரின் பேக் போட்டு வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு கழிவு பொருள் எது எங்க கேன்சர் பொருளுக்கு யூஸ் பண்ணாங்களான்னு தெரியல, கேன்சருக்கு யூஸ் பண்ணாங்களான்னு தெரியல. இந்த இதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. லேப் டெஸ்ட் எடுத்தாவே இது என்ன பொருள்னு அவங்களுக்கே தெரிஞ்சிடும்.